நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சமூக நீதி குரல் தொலைக்காட்சி. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒலிக்கப்படும் உரிமை குரல், சமூக நீதி குரல் தொலைக்காட்சி. மறைந்த போப் ஆண்டவர் பிரான்சிஸ் அவர்களுக்கு சமூக நீதி பேரவை தலைவர் இரங்கல் செய்தி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடந்த நாளில் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு வந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் நேற்றைய தினத்தில் சிகிச்சை பலனளிக்காமல் தன்னுடைய முதிர் வயதில் அவர் மரணமடைந்த செய்தியை கேட்டேன். சமூக நீதி பேரவையின் சார்பாகவும் சமூக நீதி பேரவை சிறுபான்மை நலப்பிரிவின் சார்பாகவும் எங்களுடைய எழுப்புதலின் கரங்கள் ஊழியர்கள் ஐக்கியம் மற்றும் தேவ கிருபை செப வீடு கிரேஸ் டவர் மினிஸ்ட்ரிஸ் மூலமாகவும் எங்களுடைய சொல்லொணா ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக போப் பிரான்சிஸ் அவர்கள் அந்த வாட்டிக்கன் நகரிலே அநேக மக்களுக்கு இயேசு கிறிஸ்துனுடைய போதனைகளை, அருளாசிகளை வழங்கினவர். 80 வயதுக்கு மேற்பட்ட அந்த முதிர் வயதிலையும் போப் ஆண்டவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய இறை நற்செய்தியாளர் போப் பிரான்சிஸ் அவர்கள் பல நாடுகளின் தூதர்களை சந்தித்து அவர் உலக அமைதிக்காக, சமாதானத்துக்காக பேசினவர். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வளமுடன் வாழ உலகளாவிய தலைவர்களிடத்தில் தன்னை ஒரு பெரிய போப் ஆண்டவர் என்று கூட எண்ணாமல் உலகமெங்கிலும் வாழுகிற கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்களுக்கு தான் தலைவர் என்கிற எந்த ஒரு பெருமிதமும் கொள்ளாமல் அநேக உலக தலைவர்களிட அன்பை பெற்றவர், நேசித்தவர், பாதங்களிலே நமஸ்காரம் செய்து அமைதிக்காக பிரார்த்தனை செய்தவர். இன்றைக்கு அவர் இந்த உலகத்தை விட்டு மறைந்திருக்கிறார். இந்த ஏப்ரல் 26ஆம் தேதி வரை அவருடைய இறுதி யாத்திரை செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசும் 2 நாள் துக்கம் அனுசரித்து தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்க விட்டிருக்கிறது. ஆகவே உலகளாவிய அளவில் புகழ்பெற்ற கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவர் பிரான்சிஸ் போப் ஆண்டவர் அவர்களுடைய இந்த மரணத்திற்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதி பேரவை சிறுபான்மை நலப் பிரிவின் சார்பாக, எங்களுடைய அனைத்து பிரிவு தலைவர்கள் சார்பாக, சமூக நீதி குரல் தொலைக்காட்சி மற்றும் பல்வேறு ஊடகங்கள் வழியாய் எங்களுடைய ஆழ்ந்த அனுபவத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு, போப் பிரான்சிஸ் போப் ஆண்டவர் அவர்களுடைய இறுதி யாத்திரை உலகளாவிய தலைவர்கள் கலந்து கொண்டு நல்லடக்கம் செய்யும்படி எல்லாம் வல்ல இறைவன் இயேசு கிறிஸ்துவை பிரார்த்தனை செய்கிறேன். சமூக நீதி வணக்கம். மறைந்த ஏஜி சபை மூத்த போதகர் பி.எஸ். ராஜாமணி அவர்களுடைய மரணத்திற்கு சமூக நீதி பேரவை இரங்கல்.